நண்பர்களே, வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தச வாயு தட்டு, நெட்டி முறித்தல் ஆகிய 4 வித்தைகளை, 4 கலைகளை ஒரு கோர்ஸ் மூலியமா 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் ஆழியாரில் நேரடி வகுப்பு மூலியமாக கற்றுக் கொடுப்பதற்காக வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புரிஞ்சுக்குங்க. 3 நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள் இருந்து 6 மாசத்துக்குள்ள எந்த மாசம் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த மாசத்துல ஒரு 3 நாள் வகுப்பு நேரடி வகுப்பு ஆழியார்ல கலந்துக்கலாம். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கிறவர்களுக்கு என்ன ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி வச்சிருக்கோம்னா, 6 மாசத்துல எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ ஒவ்வொரு மாதமும் இந்த வகுப்பு நேரடி வகுப்பு நடந்துகிட்டே இருக்கும். ஒரு முறை ஆன்லைன் வகுப்புல கலந்துட்டீங்கன்னா 6 மாசத்துல ஏதாவது ஒரு மாசம் நேரடி வகுப்புக்கு நீங்க வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஆசான் சரவணன் அப்படிங்கிற சிவவாக்கியர் அவர்கள்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ஆலியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666696 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி கலந்துக்கங்க. வர்மத்தொக்கணம் ஒரு பொக்கிஷம். எனவே வீட்டில் உள்ள அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டால் வர்மத்தொக்கணம் ஒரு பொக்கிஷம். ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவர் கலந்து கொண்டால் உங்கள் வீட்டில் உள்ள நண்பர்களுக்கு நீங்கள், உறவினர்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு நீங்கள் சிகிச்சை அளிக்கலாம். இந்த வகுப்பு சர்டிபிகேட் கோர்ஸ் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு அரசாங்க அனுமதி சர்டிபிகேட் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு வகுப்பு. எனவே நண்பர்களே, இது சர்டிபிகேட் கோர்ஸ் கிடையாது. அவர் தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக கற்றுக் கொடுக்கிறார். இந்த வகுப்புக்கு சர்டிபிகேட் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே வர்மத்தொக்கணம் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.